ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் ஃபோட்டோ மெர்ஜ் கமாண்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ஃபோட்டோ மெர்ஜ் கமாண்ட் நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, ஒரு பெரிய ஏரியாவை நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியல, ஆனால் எனக்கு அந்த பெரிய ஏரியா ஃபுல்லாக எனக்கு ஃபோட்டோகிராஃபாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த லென்த்தான ஏரியா இருக்குது இல்லைங்களா, அதை வந்து போர்ஷன் போர்ஷனாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதை ஒன்றா நீங்கள் மெர்ஜ் பண்ணுறதுக்கு இந்த கமாண்ட் ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது photo one, photo two, photo three இருக்கு இல்லைங்களா, மூணு விண்டோ. அந்த மூணு விண்டோ வந்துட்டு பகுதி பகுதியாக எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த மூணையுமே நம்ம இப்போ ஒன்றா சேர்த்து ஒரே வியூவாக பார்க்க போகிறோம். அதுக்காகத்தான் இந்த ஃபோட்டோ மெர்ஜ் கமாண்ட் யூஸ் ஆகுது. இமேஜ் ஃபைலையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிக்குவோம். ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் ஃபோட்டோ மெர்ஜ் கிளிக் பண்ணுறீங்க. Photo merge dialog box open ஆயிடுச்சு. லேஅவுட்டில் அஞ்சு ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபோட்டோகிராஃப் வந்து எந்த மாடலேஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டைலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆட்டோ கொடுத்துறோம். யூஸ், அதாவது சோர்ஸ் ஃபைல் உங்களுக்கு என்ன ஃபைலாக இருக்கணுமா ஃபோல்டராக கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டில் எது வேணாலும் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஃபைல்ஸ் கொடுத்துட்டு ப்ரௌஸ் கொடுக்குறீங்க. நம்ம ஃபோட்டோ மெர்ஜ் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு மூணு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறோம். அந்த மூணு ஃபோட்டோவுமே உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஓகே பட்டன் ப்ரெஸ் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு ஆக்ஷன் நடந்துட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு அந்த ஆக்ஷன் கம்ப்ளீட் ஆகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இமேஜ் ஃபுல் லென்த் இமேஜாக உங்களுக்கு மாற்றி கொடுத்துருச்சு. ஓகேங்களா? சேனல் பேலட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாஸ்க்கு லேயர்ஸாக உங்களுக்கு வியூவில் தெரியும். ஒவ்வொரு லேயரை ஹைட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோமேட்டிக்காக மெர்ஜ் பண்ணிக்கிறது. ரெண்டாவது ஃபோட்டோ மெர்ஜ் பண்ணிடுச்சு, மூணாவது ஃபோட்டோவை மெர்ஜ் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? இப்போ இதை நீங்கள் கிராப் டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு எந்த ஏரியா நமக்கு தேவையான போர்ஷன் மட்டும் அப்ளை பண்ணிடுறீங்க. கிராப். ஓகேங்களா? நீங்கள் அப்ளை பார்த்த இமேஜ் எப்படி இருந்தது? தனித்தனி ஃபோட்டோவாக இருந்தது. ஆட்டோமேட்டில் ஃபோட்டோ மெர்ஜ் கமாண்ட் அப்ளை பண்ணோன்னே அவ்வளோ குயிக்காக வந்து இந்த மூணு ஃபோட்டோயும் ஒன்றா மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருச்சு. ஓகேங்களா? இந்த கமாண்டோட யூஸ் தான்.